பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி எல்லைகள் கடந்த மனிதநேயம் ஆண்டின் 13 சங்கங்களின் பதவியேற்பு விழா ஒரே மேடையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சுந்தராபுரம் லிண்டஸ் மஹாலில் நடைபெற்ற இதில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி மாவட்டத்தின் கீழ் வரும் Coimbatore Warriors, Chinnavedampatti Industrial Estate, Coimbatore Challengers, Coimbatore Creator, Coimbatore Entrepreneur, Coimbatore Kovai Smart City, Coimbatore Merit, Coimbatore Nehru Nagar, Coimbatore Patteeswara, Coimbatore Royal, Pollachi Excellence, Pollachi Royal Sirukalanthai ஆகிய 13 சங்கங்களின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். விழாவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக GST ஒருங்கிணைப்பாளர் லயன் செந்தில்குமார் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் 23வது வட்டார தலைவர் சுப்பு செந்தில்குமார், 19வது வட்டார தலைவர் அருண்குமார், 24 வட்டார தலைவர் ராமபிரபு, 21வது வட்டார தலைவர் விவேக்குமார், 11வது வட்டார தலைவர் ரமேஷ்குமார், 26வது வட்டார தலைவர் மோகன்ராஜ், 5வது வட்டார தலைவர் ஜெயபிரகாஷ், 3வது வட்டார தலைவர் நாகமாணிக்கம் ஆகியோர் இணைந்து ஒருங்கிணைத்தனர். விழாவில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி மாவட்ட ஆளுநர் ராஜசேகர் விழாவை தலைமை தாங்கி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முன்னாள் ஆளுநர் ராம்குமார் புதிய நிர்வாகிகளிடம் உறுதிமொழியை ஏற்று பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதைத் தொடர்ந்து இந்திய மருத்துவ சங்கத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் மாவட்ட ஆளுநருமான டாக்டர் பழனிசாமி புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து வைத்தார். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக முன்னாள் ஆளுநர்கள் நித்யானந்தம், டாக்டர் சாரதாமணி பழனிசாமி, டாக்டர் ஜீவானந்தம், கருணாநிதி மற்றும் முதல் துணை நிலை ஆளுநர் ராஜசேகர், இரண்டாம் துணை ஆளுநர் சூரி நந்தகோபால் மற்றும் GLT ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கர், மாவட்ட அமைச்சரவை செயலாளர் ரவிசங்கர் ஆகியோர் சேவை திட்டங்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார்கள். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி மாவட்டத்தின் பல்வேறு சேவை திட்டங்கள் ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் செயல்படுத்தப்பட்டன. இதில் பெண்களை தொழில் முனைவோர்கள் ஆக்கும் வகையில் இலவச தையல் இயந்திரம் மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் கல்வி உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதேபோல தற்போது செயல்படுத்தி வரும் பல்வேறு சமூக நல திட்டங்களான குழந்தைகள் மருத்துவம், கண் சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவது, கல்வி உதவித்தொகை வழங்குவது, உடல் உறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு செய்வது, கை கால்களை இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கை கால்கள் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு சேவை திட்டங்களை அனைத்து சங்க உறுப்பினர்களுடன் இணைந்து தொடர்ந்து சிறப்பாக செய்வது என முடிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து மேடையில் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது.